ஒரு முதலமைச்சரே இப்படி செய்யலாமா? மு.க.ஸ்டாலினுக்கு எதிராக பாய்ந்த வழக்கு. மதுரை உயர்நீதிமன்றத்தில் அவசர மனு தாக்கல். வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெறும், மீண்டும் நாம் முதலமைச்சராகி விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருந்த மு.க.ஸ்டாலினுக்கு தற்போது அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கிடைத்து வருகிறது. திமுகவுக்கு எதிராக அதிமுக பாஜக வலுவான கூட்டணி, இன்னொரு பக்கம் விஜய் திமுக ஓட்டுகளை பிரிக்கிறார். இதனால் மீண்டும் தன்னால் வெற்றி பெற முடியுமா என்கிற மிகப்பெரிய சந்தேகத்திற்கு ஆளாகி இருக்கிறார் மு.க.ஸ்டாலின். என்றாலும் எப்படியாவது மக்களின் ஓட்டுகளை திமுக பக்கம் திருப்பிவிட வேண்டும் என்பதற்காக இதுவரை இல்லாத அளவுக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பெயரில் வீடு வீடாக சென்று மக்களிடத்தில் ஓட்டு சேகரிக்கிறார் மு.க.ஸ்டாலின். அதோடு திமுகவுக்கு 2.5 கோடி புதிய உறுப்பினர் சேர்க்கை என்கிற பெயரில் பொதுமக்களிடம் ஆதார் எண், வாக்காளர் அட்டை, வங்கி கணக்கு போன்ற விவரங்களை கேட்பதோடு அதை கொடுக்க மறுத்தால் தமிழக அரசாங்கத்தின் உரிமை தொகை 1000 ரூபாய் கிடைக்காது என்றும் தாய்மார்களை மிரட்டுகிறார்கள். இது தமிழ்நாடு முழுக்க நடைபெற்று வருவதால் தற்போது ராஜ்குமார் என்கிற நபர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு அவசர மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற ஒரு திட்டத்தை தொடங்கி சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஒருவருடைய ஆதார் எண் விவரங்களை கேட்பது சட்டப்படி குற்றமாகும். குறிப்பாக திமுகவினர் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று இதுபோன்ற ஆதாரங்களை கேட்பவர்கள் இனி மாதந்தோறும் உங்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைக்க வேண்டும் என்றால் 2026இல் திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்றும் கண்டிஷனாக கேட்டுக்கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவது ஜனநாயகத்திற்கு எதிரான செயல் என்கிற போதிலும் திமுகவினர் அரசாங்கத்தின் பணத்தை கொடுத்து திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்று தமிழக மக்களை மிரட்டி வருகிறார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அவர்களின் செல்போன் எண்களை வாங்கி OTP மூலம் திமுகவில் உறுப்பினராக்குகிறார்கள். திமுகவினரின் இந்த செயல் குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் செயலாகும் என்று இந்த விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் உடனடியாக தலையிட்டு திமுகவினது சட்டவிரோத செயலுக்கு தடை போட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். அது மட்டுமின்றி ஏழை எளிய வீட்டு பெண்களை திமுகவினர் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை சொல்லி மிரட்டி வருவதோடு தேர்தல் நெருங்கும் போது பல இலவச பொருட்களை கொடுப்போம், அதோடு திமுகவுக்கு வாக்களித்தால் தேர்தலுக்கு பிறகும் உங்களுக்கு பல சலுகைகள் காத்திருக்கிறது என்று பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏழை எளிய வீட்டு பெண்களை திமுகவில் உறுப்பினராக சேர்த்து கொண்டு வருகிறார்கள். இப்படி திமுகவினர் வீடு வீடாக சென்று பெண்களிடத்தில் மிரட்டும் துணியில் திமுகவுடன் பேசிய வீடியோ ஆதாரங்களையும் இந்த ராஜ்குமார் மதுரை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அதோடு திமுகவானது அரசாங்கத்தின் திட்டத்தை வைத்துக்கொண்டு தங்களுக்கே ஓட்டு போட வேண்டும் என்று கூறுவதெல்லாம் மிகப்பெரிய ஜனநாயக விரோத செயலாகும். இது ஒரு முதலமைச்சரே செய்கிறார் என்பதால் நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வைத்திருக்கிறார் ராஜ்குமார். அதனால் இந்த விவகாரத்தில் மதுரை உயர்நீதிமன்றம் மு.க.ஸ்டாலின் மீதும் திமுகவினர் மீதும் எத்தகைய நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைவருமே எதிர்பார்த்திருக்கிறார்கள்.
அடுத்த செய்தி. மு.க.ஸ்டாலினின் அதிகார துஷ்பிரயோகம். திமுகவினர் செய்யும் அராஜகத்தால் அதிர்ச்சியில் தனியார் பள்ளிகள். தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பல ஊர்களுக்கும் சென்று நலத்திட்டங்களை வழங்கி வருகிறார். அதோடு கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வாங்கியது போன்று பொதுமக்களிடத்தில் மீண்டும் மனுக்களை வாங்க தொடங்கியிருக்கிறார். தோல்வி பயம் அவரை துரத்துவதால் இப்படி மறுபடியும் மக்களின் நன்மதிப்பை பெறும் வகையில் இந்த மனுக்களை அவர் வாங்க தொடங்கியிருக்கிறார். இந்த நேரத்தில் வருகிற 23ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகளை வழங்கப் போகிறார் மு.க.ஸ்டாலின். இதில் அந்த பகுதிகளை சார்ந்த ஏராளமான மக்களை கொண்டு வந்து குவிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பகுதியில் உள்ள தனியார் பள்ளிகளின் பேருந்துகளை அன்றைய தினம் தங்களுக்கு கொடுக்குமாறு திமுகவின் அமைச்சர்கள் பள்ளி உரிமையாளர்களை மிரட்டியுள்ளார்களாம். அதற்கு அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் பள்ளி மாணவ மாணவிகளை அழைத்து வரும் பேருந்து அதன் பிறகு மாலை அவர்களை வீட்டில் கொண்டு வந்து விட வேண்டும். அப்படி இருக்கும்போது கட்சி பணிகளுக்கு பேருந்துகளை அனுப்பிவிட்டால் நாங்கள் மாணவ மாணவிகளை எப்படி அழைத்து வருவோம் என்று கூறியுள்ளார்கள். அதற்கு திமுக அமைச்சர்களோ அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியாது, முதலமைச்சரின் நிகழ்ச்சிக்கு பொதுமக்களை நாங்கள் திரட்டி செல்ல வேண்டிய பொறுப்பு உள்ளது, அதனால் நீங்கள் மாணவ மாணவிகளை வேறு வழியில் பள்ளிக்கு அழைத்துச் செல்லுங்கள், எங்களுக்கு அன்றைய தினம் பேருந்துகளை கொடுத்தே ஆக வேண்டும், இதற்கு மறுப்பு தெரிவித்தால் வேறு மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் என்று திமுக அமைச்சர்கள் மிரட்டியுள்ளார்களாம். இதன் காரணமாகவே திருப்பூர் பகுதியைச் சேர்ந்த பள்ளி நிறுவனங்கள் கடுமையான அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு திமுக ஆட்சியில் மாணவ மாணவிகளின் கல்வியை விட இவர்களின் அரசியல்தான் முக்கியமாகிவிட்டது. அராஜகமானது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. என்றாலும் இதற்கு எதிராக நீதிமன்றங்களுக்கு சென்றால் தங்களுக்கு வேறு வழியில் இவர்கள் பிரச்சனை கொடுப்பார்கள் என்பதனால் அன்றைய தினம் சில தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுவதற்கும் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரு பக்கம் பொதுமக்களை சந்தித்து திமுகவில் உறுப்பினராக சொல்லி அவர்களது ஆதார் கார்டு மற்றும் வங்கி கணக்குகளை கட்டாயப்படுத்தி வாங்கி வரும் திமுகவினர் இதுபோன்று மு.க.ஸ்டாலின் நடத்தும் நலத்திட்ட நிகழ்ச்சிக்கு பொதுமக்களை தனியார் பள்ளி பேருந்து நிலையம் பயன்படுத்தும் பொதுமக்கள் மத்தியில் திமுக மீதான அதிருப்தியை அதிகப்படுத்தி வருகிறது. அடுத்த செய்தி. 24 மணி நேரத்தில் திமுகவிடம் சரண்டரான தமிழக congress கட்சியின் selvaperunthagai தொண்டர்கள் கொந்தளிப்பு. திமுகவின் எம்பி திருச்சி சிவா முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் kamarajar குளிர் சாதன வசதி இல்லாமல் தூங்கவே மாட்டார் என்று பரப்பிவிட்ட ஒரு பொய் செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு எதிராக congress மட்டுமின்றி இன்னும் பல கட்சிகளை சார்ந்தவர்களும் போராட்டத்தில் குதித்தார்கள். குறிப்பாக congress கட்சியின் மாநில தலைவரான selvaperunthagai திருச்சி சிவா அப்படி பேசியதற்கு எதிராக கருத்து வெளியிட்டார். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார். ஆனபோதும் இந்த சம்பவம் முடிந்த அடுத்த நாளே தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்துள்ளார். அதையடுத்து அவர் மீடியாக்களை சந்தித்த போது kamarajar சர்ச்சை இத்தோடு முடிந்துவிட்டதாக கூறினார். அதோடு இந்த விவகாரத்தில் ஆடு நினைகிறது என ஓநாய் அழுதது போன்று congress கட்சி மீது பாஜகவிற்கு கவலை ஏற்பட்டுள்ளது.
காமராஜரை டெல்லியில் கொலை செய்ய முயற்சித்தே RSS காரர்கள் தான் என்று ஒரு செய்தியை சொல்லி இதை திசை திருப்பி விட்டுள்ளார் selvaperunthagai. ஆனால் தற்போது congress கட்சியினரே அவருக்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். அதோடு திருச்சி சிவாவின் கொடும்பாவியை அக்கட்சியினர் எரித்துள்ளார்கள். அதையடுத்து congress தலைவர் selvaperunthagai ஒரே ராத்திரியில் kamarajar விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். தமிழ்நாட்டில் கர்ம வீரர் காமராஜரின் சிறப்பான ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தது திமுக தான். அவரை பற்றி அண்ணாதுரையும் கருணாநிதியும் கடுமையான அவதூறுகளை வெளியிட்டார்கள். அதன் காரணமாகவே kamarajar ஆட்சி முடிவுக்கு வந்தது. அதோடு இவர்கள் kamarajar ஏசி அறையில் சுகபோகமாக வாழ்ந்தார் என்பது போன்ற செய்தி வெளியிடுவது கண்டிக்கத்தக்கது. அவர் இந்த மண்ணை விட்டு செல்லும் போது அவர்கள் சட்டை பாக்கெட்டில் வெறும் 120 ரூபாய் மட்டுமே இருந்தது. ஆனால் இதே கருணாநிதி இந்த மண்ணை விட்டு செல்லும் போது இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுக்க அவருக்கு சொத்துகள் இருந்தது. இலங்கை தமிழர்களுக்காக வெறும் ஒரு மணி நேரம் உண்ணாவிரத நாடகம் நடத்திய போது கூட குளிர்சாதன பெட்டியை கையில் தூக்கி கொண்டு சென்றவர் தான் கருணாநிதி. அப்படிப்பட்ட இவர்கள் எல்லாம் கர்ம வீரர் kamarajar பற்றி பேசவே கூடாது என்று கூறும் congress கட்சியினர் தமிழக congress தலைவர் selvaperunthagai காமராஜரை பற்றி மோசமான ஒரு செய்தியை வெளியிட்டு kamarajar உணர்வாளர்களை திமுக சீண்டியுள்ள நிலையில் அதற்கு அடுத்த நாளே மு.க.ஸ்டாலினை அறிவாலயத்தில் சந்தித்து சட்டமன்ற தேர்தலுக்கான சீட் பேரத்தை ஆரம்பித்திருக்கிறார். அந்த அளவுக்கு congress கட்சி தலைவர் காமராஜரை அவமதிக்கும் வகையில் செயல்படுகிறார்கள். இந்த செயல்பாடு உண்மையான kamarajar தொண்டர்களை காங்கிரசுக்கு எதிராக திருப்பிவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்றும் congress கட்சியினர் கூறி வருகிறார்கள். இதனால் தற்போது congress தொண்டர்களின் அதிருப்தி மனநிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக காமராஜரும் கருணாநிதியும் மிக நெருக்கமாக இருந்தது போன்று பொய்யான செய்திகளை தொடர்ந்து திமுகவின் IT wing வெளியிட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மு.க.ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் தமிழக காவல்துறை இல்லையா? முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை சமீப காலமாக எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் செயல்பட்டு வருவதா குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு வருது. குறிப்பா திமுகவோட கடந்த 4 ஆண்டு ஆட்சியில 24 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. அதே போல கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தாராளமா புழக்கத்துல இருக்கு. கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு பலதரப்பட்ட சம்பவங்கள் தொடர்கதையா நடந்துட்டு வருது. ஆனாலும் இதையெல்லாம் தடுக்கும் முயற்சியில முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஈடுபட்டதா தெரியல. அவரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் தமிழ்நாட்டுல எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொதுமக்களோட ஆதார் கார்டு, வங்கி கணக்குகளை கைப்பற்றி திமுகவுல அவங்கள உறுப்பினரா சேர்க்க வைக்க திமுகவினரை முடுக்கிவிடும் வேலையில கவனம் செலுத்திட்டு வர்றார். இந்த நேரத்துல திருப்புவனம் அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்ட பிறகு தற்போது Mayiladuthurai DSP Sundaresan, ADGP Davidson Devasirvatham, IG Senthilvel ஆகியோர் தனக்கு பல தொந்தரவுகளை கொடுத்து வருவதா 4 மாதங்களா சம்பளமே தரவில்லை அப்படின்னு ஒரு புகார் கூறியிருக்கிறார். ஆனா இந்த டிஎஸ்பி சுந்தரேசன் ஒரு நேர்மையான அதிகாரியா மக்கள் மத்தியில பிரபலமாகி இருக்கிறார். அப்படிப்பட்ட இவரை தற்போது சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு சட்டத்தை மதிக்காத அதிகாரிகளே தமிழக காவல்துறையில முதன்மை வகிச்சுட்டு வராங்க. அதனால இதை தடுத்து நிறுத்த மு.க.ஸ்டாலின் சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு பெரிய அளவுல எழுந்துட்டு வருது. இப்படி திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு வரும் நிலையில அவர்களோ இது வலதுசாரிகளின் அரசியல் சதி அப்படின்னு திருப்பி விடுறாங்க. அதாவது தேர்தல் இருந்ததால வலதுசாரி ஆதரவு போலீசார் திமுகவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல செயல்பட்டு வர்றதா திமுக காரங்க இந்த விவகாரத்தை மடைமாற்றம் செய்யறாங்க.